நம்ம மல்லியோட நிலைமை இவ்வளோ சீரியஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் கொண்டாட்டமாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாக போறாங்க. அதாவது ரஞ்சிதாவுக்கு இன்னும் கொண்டாட்டம் தான் சொல்லணும். ஏன்னா நம்ம மல்லி மட்டும் இப்போ செத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மல்லியோட இடத்துக்கு இந்த ரஞ்சிதா வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கா. என்னதான் ஆசைப்பட்டாலுமே கூட நம்ம மல்லியை விஜய் கைவிட்டுருவாரா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலாச்சும், அதாவது எவ்வளோ பெரிய ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை காப்பாற்றுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுவும் சரியான நேரத்துக்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மல்லியை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இழந்திருக்க வேண்டியதுதான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீரியஸ் கண்டிஷனில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதாவது அவரோட நல்ல எண்ணமோ இல்லை நம்ம மல்லியோட நல்லதுக்கோ என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ ஆஃபீஸ்க்கு போனவர் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்ததுனால தான் இவ்வளோ பெரிய நல்லதும் நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு அதாவது மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண மயக்கம் தான் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனால் வெண்பா சொல்றதை ஒவ்வொன்றையும் கேட்கும்போது நம்ம விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. அதுவும் அது சாதாரண குழவி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு தான் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம வெண்பா இருந்துட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து என்னதான் கொட்டியிருக்கும், எனக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மயக்கம்லாம் வந்திருக்கும், ஆனால் மல்லி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வர்ற ஆபத்தை வந்து தாங்கிக்கிட்டாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வெண்பா இருந்துட்டு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கல்லா இருக்கிற நம்ம விஜயோட மனசை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்க ஆரம்பிச்சாங்க. ஏற்கனவே நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மயக்கம் போட்டு விழுந்திருந்ததை பார்த்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி தூக்கிட்டு ஓடி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாங்க. அதுவும் அந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. நீ என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வேக வேகமாக தூக்கிட்டு போனாலும் அவளோட உயிர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம விஜயோட நல்ல மனசுக்காகவும் மல்லியோட நல்ல மனசுக்காகவும் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு உயிரை கையில பிடிச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்துட்டு வெளியே வந்து எல்லா உண்மையுமே சொல்றது மட்டும் இல்லாமல் அந்த குழவி வந்து பார்த்தீங்கன்னா கடிச்சது அப்படின்னா இந்நேரத்துக்கு மல்லி இறந்து போயிருக்கணும். ஆனால் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா வாழணும்னு நினைக்கிறாங்க போல. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உயிரை கையில் பிடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்காங்க. ட்ரீட்மெண்ட் எல்லாமே பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கு. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு 5 நிமிஷம் லேட்டாக வந்திருந்தீங்க அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மல்லியை காப்பாற்றிருக்க முடியாது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள அவ்வளோ வந்து இதோட அதாவது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சாகக்கூடிய நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா படுத்திருக்கிறத பார்க்கும்போது விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தாங்கிக்கவே முடியல. அதுவும் அவரே வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள மன்னிப்பும் வந்து கேட்டுக்கிறாரு. ஏன்னா அவரால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாதி நம்ம மல்லி இப்படி படுத்த படுக்கையாக இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மல்லியை புரிஞ்சுக்கிட்டது இது எல்லாமே ஓகே தான். ஆனால் இந்த இடத்துல அடுத்ததா இது எல்லாத்துக்குமே காரணம் யாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க போறாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் அன்னபூர்ணி இருந்துட்டு இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காரணம் இந்த இவங்க அதாவது ராஜேஸ்வரியும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரஞ்சிதா அவங்க 2 பேர் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேரோட சுயரூபத்தையும் கண்டுபிடிக்க போறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.